ஹலோ வீவர், சின்ன மருமகள் இப்ரமும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு செக் பண்ணி பார்த்ததுமே கன்சீவாக தான் இருக்காங்கன்றாங்க டாக்டர். 5 மாதத்துக்கு ஸ்கேன் பண்ணால் குழந்தையோடைய உருவெல்லாம் தெரியும் இல்லையான்றாங்க. அது வந்து எங்களுக்கு தெரிகிற மாதிரி எதுவும் பண்ண முடியாதா சார்? 5 மாதம் இல்லை, இப்போ தான் 3 மாதம்ன்றாங்க. என்னது 3 மாதமான்றாங்க. ஆமாம், இப்போ தான் உங்களுடைய மனைவி 3 மாதம் கன்சீவாக இருக்காங்க, 5 மாதம் பிறகு தான் அது தெரியுன்றாங்க. இல்லையே, கிட்டத்தட்ட பார்த்தா இப்போ 5 மாதம் ஆயிருக்கணுமேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார், இப்போ தான் அவங்க கன்சீவ் ஆனாங்க, 3 மாதம் தான், அதனால இன்னும் 5 மாதம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா இது மாதிரி ஸ்கேனில் வந்து குழந்தையோட உருவத்தை பார்க்க முடியாத போயிடுச்சுன்னுவாங்க. உடனே அவங்களுடைய அம்மா இருந்துட்டு இங்கே பாரடை செய்தோம், அந்த அளவுக்கு ஆர்வம் இருக்க வேண்டாம் சரியா, குழந்தைக்கு அப்படிலாம் பார்த்தா அது ஒரு டிஸ்டியாக போயிடும் அப்படின்னு மோகனா சொல்கிறாங்க. அதனால 5 மாதம் ஆகுது, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் சரிங்கம்மான்றாங்க. டாக்டர் சொன்னது பொய்யா இல்லை உண்மையா ஒன்றுமே புரியல தமிழ், உனக்கு ஏதாச்சும் புரிஞ்சிச்சா? எனக்கு ஒன்றும் புரியல. தலைக்கு தண்ணி ஊற்றி ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம், எனக்கு இப்போதான் எல்லாம் புரியுதுன்றாங்க. ஒருவேளை டாக்டர் சொன்னது உண்மையான்றாங்க. ஆனால் அப்படி பார்த்தாலே 2 பேரும் இப்போ தான் ஒன்று சேர்ந்தீங்க, ஒரு நாள் காட்டில் மாட்டிட்டு நாங்கள் 2 பேரும் ஒன்று சேர்ந்தோம்னு ஸ்டோரி சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.